சேலத்தில் மாநகர செயலாளர் ரத்தினம் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் மாநில துணை பொதுச் செயலாளர்கள் அருள், கார்த்தி உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக சேலம் 4 சாலை சந்திப்பு, அண்ணா பூங்கா, சீலநாயக்கன்பட்டி உள்ளிட்ட முக்கிய பகுதிகள் வழியாக மிகப்பெரிய ஊர்வலம் நடைபெற்றது. இதில் பா.ம.க மற்றும் வன்னியர் சங்க கொடிகளுடன் ஏராளமானோர் கலந்து கொண்டு முழக்கமிட்டவாறு சென்றனர். பின்னர் மாநகராட்சி அலுவலகம் முன்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தி மனு அளித்தனர்.
எங்களுக்கு 20% இடஒதுக்கீடும் அனைத்து சாதி மக்களுக்கும் இடஒதுக்கீடு தர வேண்டும். அப்படி தராவிட்டால் தரும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் என்பதை இந்த போராட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
வன்னியர்களுக்கு 20% தனி இடஒதுக்கீடு கேட்டு நாம் ஈரோடு மாநகர மாவட்ட Pattali Makkal Katchi சார்பாக அனைத்து இடங்களிலும் கிராமத்தை ஆரம்பித்து இன்று மாநகராட்சி வரைக்கும் மனு கொடுத்து கொண்டிருக்கின்றோம்.
14ஆம் தேதி பொங்கலுக்குள்ள மருத்துவர் ஐயா சொன்னபடி எங்களுக்கு பொங்கல் பரிசா அரசாங்கம் கண்டிப்பா இடஒதுக்கீடு தரணும்ட்டு நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். கண்டிப்பா கூட்டணியில் இருக்கிற அதிமுக அரசாங்கம் இது கொடுப்பாங்கன்ட்டு நாங்கள் நம்புறோம்.